காலத்தில் வாழ்ந்தவர்கள் என்னுடைய எட்டு மனைவிமார்கள், பதினாறாயிரம் கோபிஸ்திரிகள், எண்பது பிள்ளைகளும் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது என் தேவியிடத்துல ஒரு இடத்துக்கு நான் போனா பல இடத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லணுமா? ஒரு கட்டிய கணவனாகப்பட்டவர் தன் மனைவி இடத்துல இல்லை என்றால் கணவனாகப்பட்டவர் எங்கே சென்று விட்டார் ஒன்றுமே தெரியவில்லை என்று புலம்பு கொண்டிருப்பாங்க. அதனால மனைவிடத்தில் நான் உரைத்து விட்டு பாண்டவரிடத்திலும் நான் உரைக்க வேண்டும். உரைத்து விட்டு வைகுந்தம் புறப்பட வேண்டும். அப்படி புறப்படுவதாக இருந்தாலும் பத்து அவதாரத்துல ஒரு அவதாரம் மட்டும் சொல்லிடலாம்.
சொல்லிச்சான் பகவான்.
சொல்லாம வேணாம், உங்களுக்கு கேட்டு வா.
ஏன் சொல்றதா வேண்டாம்
ஐயோ, ஏனென்றா ஒன்னே ஒண்ணு, அதாவது ஒரு இந்த யாமனூருக்கு வரணும்னா வழியாகப்படுது இருக்கணும்.
சொல்லிட்டாங்க பகவான். சொல்றதுக்கு
எங்க இருந்து வரங்க?
கண்டிப்பாங்க.
நெருப்பூர், ஒட்டனூர் போயிட்டு முத்தமேல மலை வந்து வரங்க.
நெருப்பூர். ஆ ஆமாங்க.
அதே போல இந்த மாரியம்மாளாகப்பட்டவ எப்படி பிறந்தா?
ஆ எப்படி சாமி பிறந்தாங்க? எப்படி பிறந்தது மாரியாயி?
எப்படி கப்பா இந்த மாரியம்மா முன்னாடி பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏன் நாம சாதமாகப்பட்டது இந்த பூமியில சோறு சாப்பிடக்குள்ள ஏன் இப்படி குமிஞ்சி சாப்பிடுறாங்க?
ஆ ஆ ஆ
ஏன் நிமிர்ந்துகிட்டு சாப்பிடக்கூடாதா? அண்ணாந்துகிட்டு தின்னக்கூடாதா? என்ன காரணம்?
என்ன காரணம் சாமி?
என்ன கேக்குறியா? இல்ல
இல்ல குமிஞ்சிட்டு தான் சாப்பிடுறோங்களா?
ஆ எதனால எதற்காக?
என்ன காரணம் எனக்கு தெரியலையே.
ஏண்டா டேய், நிமிந்து தின்னா கீழே அடைஞ்சு பின்னாலதான் குமிஞ்சு திங்கிறீங்க.
ஓய்
நண்பா, அப்படி கிடையாது. ஒருவர் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் செய்யறங்க. சில விஷயமே தெரியாதையே நம்ம நல்லது நடத்துறோங்க.
ஆமா,
அத போல ஒரு மாநில மகனாகப்பட்டவர் அங்கத்துக்கு சாப்பிடணுமா? முப்பத்தி ரெண்டு பிடி சாதமாகப்பட்டு சாப்பிடணும். எப்படி முப்பத்தி ரெண்டு பிடி சாதம் சாப்பிட்டா ஒரு மனிதனுக்கு அதுதான் நிரந்தரமான சாதம்.
முப்பத்தி ரெண்டு படி. ஆ
ஏன் ஒரு மனிதனாகப்பட்ட குமிஞ்சி சாப்பிடுறதுன்னா இந்த பூமியிலாகப்பட்டதுல தான் இந்த வெள்ளாமையாகப்பட்டது விரிந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமாதேவி இல்லை என்றால் நாம சாப்பிடறதுக்கு சாதம் கிடையாது.
ஒண்ணும் இல்லைங்க.
அதனால ஒவ்வொரு வாயாகப்படுறது எடுத்து உண்ணும் போது, தாயே பூமாதேவி, இதோ உன்னை தொட்டு நான் வணங்கி விட்டு இந்த சாதத்தை உண்றேன், சாகும் வரை இந்த சாதமாக கூட நமக்கு வேணும். சாவ கொள்ள கூட ஒரு வாய் சாப்பாடு வேணும்னு கேட்குங்க.
ஆமா
அதனால இந்த சாதமாகப்பட எனக்கு சாகும் வர வேணும் தாயா அப்படின்னு சொல்லிதான் இந்த பூமாதேவி இப்படி தொட்டு வணங்கி விட்டு ஒவ்வொரு வாய் சாப்பாடும் சாப்பிட்றாங்க. மொத்தமா சாப்பிடறதில்ல, எடுத்து எடுத்து சாப்பிட்றேன்னு நினைச்சிட்டு இருக்கலாம் நீ. அப்படி கிடையாது.
ஆமா சாமி.
நம்ம அறியாமே பூமாதேவியை தொட்டு வணங்கி விட்டு தான் ஒரு ஒரு வாய் சாதமும் சாப்பிடுறாங்க. அது மட்டுமல்ல, ஏன் ஒரு தண்ணீராகப்பட்டது, ஏன் அண்ணாந்து குடிக்கிற காரணம் என்ன?
அது என்ன காரணம் சாமி அனந்து குடிக்கிறது எனக்கு தெரியலையே.
டேய், அது உனக்கு தெரியலையா? கீழே இப்படி குமிஞ்சு குடிச்சா கீழே ஊத்தி போயிடும்.
ஆ ஆ அதனால அண்ணாந்து குடிச்சா நேரம் போயிடும்.
இல்ல அண்ணா குடிச்சா சல்லுன்னு ஓடி போயிடும் உள்ள.
இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் இல்லப்பா. அதாவது அண்ணாந்து யார் தண்ணீராகப்பட்டதை குடிக்கிறோம் என்றா ஆகாய வேணியாகப்பட்டு ஆகாயத்தில நீராகப்பட்டது பூமியில பொழிகிறது. ஆகாய வேணியில ஆகாயத்தில நீராகப்பட்டது இல்லை என்றால் இந்த பூமியில எதுவுமே விளையாது.
விளையாதுங்க.
அக்காலும் தங்கச்சி பார்த்த மனுஷி வச்சா மட்டும்தான் ஒரு குழந்தையோட சீரும் சிறப்போடு இருக்க முடியும். அதனால ஆகாயவேணி தாயே, உயிர் போகும்போது கூட எனக்கு உயிர் தண்ணி தேவை. ஏன் உயிர் தண்ணி சொல்றாங்க? உயிர் தண்ணி இல்லைன்னா
ஆமாங்க.
அவ்வளவுதான், உயிர் போயிருக்கு.
உயிர் உயிர் போகும்போது கூட உயிர் தண்ணி தேவை. அந்த உயிர் தண்ணி குடிக்கக்குள்ள கூட உயிர் போகும்போது கூட நம்மள மல்லாந்து படுக்க தான் உயிர் தண்ணியே விடுறாங்க.
தண்ணி குடிக்கணும். ஆ ஆமா.
மொத்தமா எடுத்து உயிர் தண்ணி விடுறதெல்லாம் கிடையாது. அதோ ஆகாய வேண்டி என்னைக்கு நான் பிறந்தனா அன்று முதல் இன்று வரை நீ தான் எனக்கு நீராபட கொடுக்க வேண்டும். இப்ப அண்ணாந்து குடிக்கிற ஆகாயவேணி, இதை போல என் தாகத்துக்கு நீ தண்ணி கொடு, என் உயிர் போகக்கூடிய எனக்கு தண்ணி கொடுமா அப்படின்னு வேண்டிக் கொண்டுதான் ஒவ்வொரு முடிச்சு குடிக்கக்குள்ளையும் அந்த ஆகாயத்தை பார்த்து நம்ம குடிக்கிறோங்க.
ஆ
பூமியை வேண்டிக் கொண்டும் ஆகாயத்தை நினைச்சு கூட தான் தண்ணியாகப்படுத்த குடிக்கிறேங்க. அதனால இங்க வா, இன்னொரு சின்ன சந்தேகம்.
பகவானா. ஆமா சாமி.
இப்படி பூமாதேவியும் ஆகாதேவியும் இப்படி இருந்தது காரணம் இருந்தாலும் ஏன் நீ குவாட்டர் குடிச்சா கண்ணு மூடிட்டு குடிக்கிற, என்ன காரணம்?
ஆ அதாங்க கோட்டை அடிக்கும் போது கண்ணை மூடிட்டே குடிக்க எரிச்சல் ஆகுதுங்க.
ஏன்? ஓ, ரொம்ப கசகா இருக்குதுண்ணா.
இல்ல நாத்தடிக்குது.
ஆமா.
அப்பயே யம தர்மனா கூட காவல் போட்டுறான், கால் போடுறான். எப்படின்னு கேளு.
ஆ எப்படிங்க?
அந்த சாராயத்தை குடிக்கல கண்ணை மூடுற பத்தியா, இந்த சாராயத்தை நீ சீக்கிரமா கண்ணை மூட போற.
ஆ
எப்படி கண்ணை மூடிட்டு மேலோகம் செல்ல போறேன்னு சொல்லி அப்பயே சோதனை காமிக்கிறாரு. ஆனா அதெல்லாம் தெரியாத நீ கண்ணை மூடி குடிச்சிட்டு இருக்கிற.
ஆமா சாமி, பாத்து அடிக்குதா இல்லை கண்ணை மூடி குடிச்சாரு.
சரி, அப்படின்னாலும் இந்த மாரியாகப்பட்டவளை இந்த பூ உலகத்துல எவ்வாறு உருப்பணமானா,
எப்படிங்க?
நான் தசாவதாரனை பத்தையும் பிரயோகம் செய்ய மச்சம் கூர்மம் வராக நரசிம்மன் வாமனன் பரசுராமன் பரசுராம ஆறாவது அவதாரமாக ரூபம் கொன்ற.
ஆஹா.
எப்படி இரண்டாவது யுகத்திலே திரேலோகத்திலே பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருஷம் நடந்து கொண்டிருக்கும் போது பரசுராமனாக ரூபம் கொண்ட போது பரசுராமராகப்பட்ட யாருக்கு வயிற்றில் குழந்தையாக பிறக்கிறார்?
யார் வயிற்றுலங்க?
ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா பத்தினி அம்மையாருக்கும் ஐந்தாவது பிள்ளையாக பரசுராமனாக நான் பிறக்கிறேன்.
ஆஹா.
எப்படி?
ஐந்தாவது பிள்ளையாக.
ஆ, விசு விசுவாசு பரம் பரஞ்சோதி பரசுராம.
ஆ ஆ வாயில் நுழையிறது விசு விசுவாசு பரம் பரஞ்சோதி பரசுராமர்.
சொல்லு. விசு விசுவாசு பரம் பரஞ்சோதி பரசுராமர். இப்படி ஐந்து பிள்ளைகளை பிறக்கின்ற போது இந்த ஜமதக்னி முனிவராகப்பட்டவர் கங்கை கரைக்கு சென்று காலையில் எழுந்தவுடன் நீராடி விட்டு சிவன் பூஜை செய்வது வழக்கம். அதற்கு ரேணுகா பத்தியின் தாயாகப்பட்டவ இங்கிருந்து சென்று கங்கை கிளை மூழ்கி எந்திரிச்சு மேலே எந்திரிச்ச உடனே மணலாகப்படுற ஒன்று சேர்ந்தவுடன் அது குடமாக உருவாகும். அப்படி குடமாக உருவாகும் போது அந்த ஜலத்தை எடுத்துக்கொண்டு பூஜைக்கு கொடுப்பதுதான் என் தாயோட வழக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு தினத்திலே என் ஜமதக்னி முனிவராகப்பட்ட காலையில் எழுந்து சிவன் பூஜை செய்ய தொடங்கினார்.
ஆஹா.
அப்படி தொடங்குற நேரத்துல ரேணுகா பத்தினி அம்மையே புறப்பட்டு ஜலம் கொண்டு வா என்று ஜமதக்னி முனிவராகப்பட்ட ரேணுகா பத்தினி கட்டளையிட ரேணுகா பத்தினி இங்கிருந்து சென்றார். எங்க?
எங்க சாமி?
கங்கை கரைக்கு சென்றார். அப்படி கங்கை கரைக்கு செல்லும் போது இதோ ஆகாயத்தின் மார்க்கமாக ஆகாய கந்தனாகப்பட்ட தன் மனைவிகளோடு ஆகாயத்தின் மார்க்கமாக போய் கொண்டிருக்கிறார். அப்படி என் தாய் பார்க்கிறார். இப்படி தண்ணியே பார்க்கின்ற போது இப்படிப்பட்ட பேரழகன் இந்த உலகத்தில் இருக்கிறாரா அப்படின்னு மனசால நினைச்சா என் தாய். எப்படி
நேர்ல கூட மச்சான்
நேர்ல கூட மூஞ்சிய பார்க்கல.
நேர்ல கூட மூஞ்ச பார்க்கல. அவன் ஆகாயத்தின் மார்க்கமாக போய் கொண்டிருக்கிறா. தண்ணியில தான் பார்த்தா என் தாயாகப்பட்ட ரேணுகா பத்தினி இப்படிப்பட்ட பேரழகன் இருக்கிறாரா அப்படி மனுஷன் நினைத்து விட்டு, அதாவது நீரில குளித்து விட்டு மேலே வந்து மணலாகப்படுறது ஒன்று சேர்த்தான் என் தாய். அப்பொழுது பத்தினியாகப்பட்டது பறி போய் விட்டது, உத்தமியாகப்பட்டது ஒதுங்கி விட்டது, குடமாகப்பட்டது குடம் ஆகவில்லை. அதாவது ஒரு பெண்ணாகப்பட்டவங்கள ஆடவனே அழகா இருக்க நினைச்சாவே அது பத்தினி பறி போச்சுன்னு அர்த்தம். எப்படி? அதுக்கு உதாரணம் தான் இது. அப்படிப்பட்ட என் தாயாகப்பட்டவ குடத்தை தலைவனால் குடமாகவில்லை. உடனே சமத்கரி முனிவர் பார்க்கிறாரு. ஆஹா, பூஜைக்கு நீர் கொண்டு வரவில்லை என்று காத்து கொண்டு இருக்கும் போது அழுந்த புலைமை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரேணுகா பத்தினி கேட்கும் போது, ஐயனே, இது நாள் வரையும் குடமாகப்பட்டது உருவாகி இருந்து மணல் பத்தினியால மணலாகப்பட்டது, இன்றைக்கு ஆகவில்லைன்னு சொன்னா உடனே தன்னுடைய ஞான திஷ்டல் பாக்குற. எப்ப மனுஷால நீ சோர மணியோ, இதுக்கு மேல எனக்கு நீ மனைவி இல்லை, நான் கணவரும் இல்ல, எனக்கு தகாதவனி ஆவே என்று சொல்லிவிட்டு உடனே இந்த விசு விசுவாச பரம் பரஞ்சோதி நால்வரும் அழைத்தார். அப்படி நால்வரும் அழைக்கும் போது, இதோ தாயாராகப்பட்டவர் தவறு செய்து விட்டார், தாயுடைய சிரத்தை அறுத்துவாங்க என்று கட்டளையிடுறார் ஜமத்கிரி முனிவராகப்பட்டவர் குழந்தைகளுக்கு. அப்படி கட்டளையிடும் தருணத்திலே தாயே தவறு செஞ்சாலும் எத்த அம்மால வெட்ட முடியுமா?
அதானே
நால்வரும் வெட்ட தவறி விட்டனர். அப்படி வெட்ட தவறுனால இதற்கு மேல எனக்கு குழந்தைகளை நீங்க ஆக மாட்டேன் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் ஜமத்கினி முனிவராகப்பட்டது நாலு குழந்தைகளுக்கும். அப்படி சாபத்தை பெற்றவுடன் அடுத்தபடியாக இந்த பரசுராம அவதாரத்தில் இருக்கும் பரசுராமர் என்ன அழைத்தார்? அழைக்கின்ற தருணத்திலே தாயாகப்பட்ட தவறு செய்து விட்டார், அவளை சிரத்தை அறுத்து வாப்பா என்று உரைத்தார். அதற்கு நான் என்ன சொன்னேன்? தாயை சிறந்த கோவிலும் இல்ல, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்ல. அப்பா, தாயை சிறந்த கோவிலும் என்று அறிந்து விட்டது. தாயாகப்பட்டவ எப்ப மனுஷால சோரம் போய் விட்டாளா, இதற்கு மேல உனக்கு எனக்கு தாய் இல்ல, உனக்கு மனைவி இல்ல, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லப்பா. வேத வாக்கின் பிரகாரம் உடுப்பா கோடாரி என்று எடுத்துக்கொண்டு தாயை வெட்டி வரல புறப்பட்ட. அப்படி புறப்படும் போது என் தாயாகப்பட்ட ஓடினார். எங்கே துரத்தி கொண்டே ஓடினேன். அப்படி ஓடும் போது யாகாலை பெண்ணி வீட்டிலே ஒளிந்து கொண்டா. யாகாலினா யாரு?
பண்ண மாட்டாருடா.
அதனால சொல்லு தெளிவாத்தான், அதே தான் அவங்களாம் ஏன் துணி கட்டுறான்னு சொல்றேன். அப்படி யாகாலை வீட்டிலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற போது, அப்படி யாகாலை விட்டு ஒளியும் போது அந்த துணியெல்லாம் எடுத்து என்னுடைய தாய் மீது போட்டு விட்டாங்க. அம்மா, என்னுடைய தாயாகப்பட்ட ரேணுகா பத்தினி வந்ததை கேட்ட வரலன்னு சொன்னாங்க. ஆனா இந்த யாகாலி பெண்ணாவோட படப்படுத்து போயிருந்தா. அப்பொழுது வீட்டிலே உணர்ந்தேன். அங்கிருந்து போய் நான் மாயமாக ஓடினா, மாயமாக ஓடி கம்பனுடைய வீட்டிலாகப்பட்டது போய் ஒளிந்து கொண்டா. கம்பனா யாரு?
ஏனா யாருண்ணா?
ஏண்டா கேள்வி கேட்ட உனக்கு தானே? ஏண்டா என்கிட்டயே கேட்டு நீ கூத்திட்டு போற?
யாரா கோயிலுக்கு கம்பம் போட்டுக்கிறாங்களா?
தெரியல சாமி. ஆமாங்க,
அந்த கம்பம் எது எதுக்கு போடுறாங்க?
அதான் எதுக்கு போறாங்கன்னு தெரியல. முன்னா முன்னாடி கம்பத்தை போட்டுறாங்க, பூ போட்டு வைக்கிறது.
ஆ அப்படியா?
டேய் மூணு
டேய்
ஆ
ஜடாக்குது.
அந்த கம்பம் போடுறாங்கல்ல,
ஆமா.
இதோ கம்பன் வீட்டிலே ஒளிந்து கொண்டா.
ஆ ஆஹா.
கம்பனா யாரும் இல்ல, தோட்டி தேட்டினாரு திரும்படிக்கிறீங்க.
ஆ தோட்டி. ஆ துடும்படிக்கிறது.
ஆமா, அப்படி ஒளிந்து கொண்டு இருக்கின்ற போது நான் என்ன செய்தேன்?
ஆ ஆஹா.
என் தாயாகப்பட்ட விடுவிக்க வேண்டும் என்று கேட்டேன்.
ஆஹா.
அந்த பெண்ணாகப்பட்டவ தடுத்து நிறுத்தி விட்டார்.
ஆஹா.
அப்படி இருக்கின்ற போது அந்த மாயாகப்பட்டவ தடுத்து இருக்கின்ற போது துரைத்தின ஓடினேன். ஓட உடனே என் தாயாகப்பட்ட தடுத்துனா பத்தியா ஓங்கி என்ன பச்சே போடாய்த்தால் ஓங்கி ஒரே வெட்டை வெட்டினேன்.
ஆஹா.
சிரமாகப்பட்ட துண்டிக்கப்பட்டது. உடனே என் தாயாகப்பட்ட ரேணுகா பத்தினியின் சிரத்தை வெட்டி விட்டேன். அப்படி சிரத்தை வெட்டி விட்டு சிரத்தோடு புறப்பட்டு என்னுடைய தந்தையாரை பார்க்க, தந்தையாரே நீ உரைத்த பிரகாரம் இதோ தாயுடைய சிரத்தை வெட்டி வந்து விட்ட அப்படின்னு உரைத்தேன். மகனே, நீ தான் எனக்கு பிறந்த பையன். ஆனா தாயை தவறு செஞ்ச உடனே நிர்ணயிச்சுட்டு அம்மால வெட்டிட்டு வந்துட்டேன். அதனால நீ தான் எனக்கு பிறந்த மகன் உரைச்சாங்க. அப்பா எனக்கு இரண்டு வாரம் வேணும், உன் சந்தோஷம் படுத்திட்டேன்.
ஆமா.
ஆனா இரண்டு வாரம் கொடுப்பேன் சத்தியம் கேட்டேன். சத்தியமா கொடுக்கிறேன் என்று ஜமத்கனி முனிவர் சொன்னாரு.
ஆஹா.
அதே பிரகாரம் அப்பா என் தம்பிமாருக்கு சாப்பிட்டுக்கிற மீண்டும் என் தம்பிமாரு உருவம் பெற்று வரணும்.
ஆ ஆஹா.
அது மட்டுமல்ல, என் தாயார் சிரமாகப்பட்டது அறுபட்டு விட்டது, மீண்டும் நான் சிரத்தை புறப்பட எனக்கு அம்மா வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன கபடத்தில் ஆகப்பட்ட நீரை கொடுத்தாங்க.
ஆஹா.
அதை எடுத்துக்கொண்டு ஓடினேன். அங்கே சென்று ஆத்திரத்தில் என்ன செஞ்சேன்?
என்ன செஞ்சீங்க?
ஆதி திராவிட பெண்ணோட சிரமாகப்படுது என் தாய்க்கும், என் தாயோட சிரமாகப்படுது ஆதி திராவிட பெண்ணுக்கும், அந்த மாயி பெண்ணுக்கும் சிரமாகப்படுது மாத்தி வைத்து விட்டு உயிராகப்படுதை கொடுத்து விட்டோம்.
ஆஹா. ஆஹா.
அப்படி கொடுத்த உடனே தலை வேற முண்டை வேற மாய் போச்சு.
ஆஹா.
அதனால இதற்கு மேல எனக்கு பயன்பட மாட்டேன். அதான் பூலோகம் போய் கலியுகம் பிறந்தா ஊருக்கு ஒரு மாரியாகப்படுது வேணும்.
ஆமா, ஊருக்கு ஒரு மாறி.
எப்படி? ஆமா, ஊருக்கு ஒரு மாரியாக வேண்டும். அதனால நீ மாரியாக காட்சி தந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் முடித்து விட்டு வாமா, அதன் பிறகு நான் உன்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்ல, அதே பிரகாரம் தலை மாறியதுனால அந்த முண்டை மாறினால முகம் மாறி எல்லை மாறி அந்த மாறி கரு மாறி இப்படி சொல்லக்கூடிய முகம் மாறியாக இன்னைக்கு ஊரு காட்சி தந்து கொண்டிருக்காரு என் தாயாகப்பட்ட ரேணுகா பத்தினி.
ஆமா. ஆ ஆஹா.
அந்த கம்பன் வீட்டுல போய் ஒளிஞ்ச பத்தியா, பரசாட்டுறாங்க பத்தியா, அவங்க வீட்டுல ஒளிந்தனால அந்த கம்பன் பாக்குறான், என்னுடைய மனைவியாகப்பட்ட மாயி வெட்டி போட்டியில பாவம் ஒரு பால் கூட செய்யலையே, என் முன் அதாவது என் மனைவியாகப்பட்ட முண்டம் கீழே இருக்குது, ஒத்துமையாகப்பட்ட சிரம் மேல இருக்குது, நான் என்ன செய்வேன்னு கேட்க, கலியுகமாகப்பட்ட நோம்பி கொண்டனா உனக்கு கம்பம் போடுவாங்க.
ஆமாங்க. ஆமா. ஆமா.
எப்படி?
கம்பம்.
ஆமா, முன்னாடி வெட்டி கம்பம் போடுவாங்க. அந்த கம்பத்தை நெடுத்தரத்துல உன்னுடைய தேவியாகப்பட்ட முண்டத்தை பாத்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி எட்டு நாளோ பன்னெண்டு நாளோ நோம்பி ஷாட்னா கங்கை கரையில போட்டு புதுசா கம்பம் வெட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வெட்டி அந்த எட்டு நாளைக்கு முன்னாடி கம்பமாக கூட சாத்தி கொடுக்க பத்தியா, அந்த கம்பம் தான் அந்த கம்பம். அப்படி சாட்டி திருப்பணும்.
அதனால தான் உள்ள போய் கொடுக்கறதில்ல.
எட்டு நாள் கழித்த உடனே கோயிலை சுத்தி கொண்டு போய் போட்டுருவாங்க.
அதுக்குதான் சாமி கம்பத்தை உள்ள விட மாட்டேன்றாங்க.
அதனால வாசலோட வச்சுக்கிறாங்க. எதுக்கு?
ஆ ஆ ஆ
அதுக்குத்தான் தோட்டியாகப்பட்டனே அந்த கோயிலை சுத்தி உள்ள கொண்டு போக மாட்டாங்க. அதனால கம்பனை கோசரம் மனைவி அப்படி சிரத்தை வெட்டினால கம்பமாக மட்டும் காட்சி தந்துக்கிறாங்க.
ஆ
யாகாரி பெண்ணாகப்பட்ட வீட்டுல போய் ஒளிஞ்சா பத்தியா ரேணுகா பத்தினி.
ஆமா.
அதனால அந்த பெண்ணாகப்பட்ட கேக்குறா, இப்படி ஒத்துமையாகப்பட்ட என் வீட்டுக்கு வந்தால எனக்கு என்ன செய்யும் சொல்லக்குள்ள கலியுக மக்களால் நோம்பி கொள்ளும் போது முன்னாடி தோரணத்துல துணி கட்டணும்.
ஆ ஆ
எல்லா கோயிலும் ஆமா இப்படி துணி கட்டணும் பத்தியா. அந்த ஸ்தானத்துல ஏகாலி பெண் வீட்டுல ஒளிஞ்சதுனால முன்னாடி தோர துணியா கட்டி கம்பமாகப்பட்ட முன்னாடி நிறுத்தி உள்ள ஒத்துமையாக காட்சி தந்து கலியுக மக்கள் அவன் நோன்பு கொண்டாங்கன்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு மாரியாக காட்சி தந்து கொடுக்கா. இதுதான் என் பரசுராம அவதாரம். அப்படி இருந்தாலும் இதுக்கு மேல சொன்னா போர் அடிச்சு போயிடும்.
அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இந்த துவாபர யுகமாகப்பட்டது முடிக்க வேணும்.
ஆ ஆமா.
எனக்கோ ஆயிலாகப்பட்டது முடிந்து விட்டது.
ஆ
நான் கடவுளாக பிறந்தாலும் நான் புறப்பட்டு செல்ல வேண்டும்.
இருந்தாலும் ஆஹா
அதனால அனைத்தும் அறிந்துட்ட போதிலும் சாகும் காலம் தெரிஞ்சிட்டா இருக்கிற காலம் வரையும் நரகமா.
ஆ ஆமா.
நாளைக்கு உன் உயிர் போகுதுன்னு தெரிஞ்சா இன்னைக்கு அதிலே பகுதி உயிர் போயிடும்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட இருந்தாலும் என் உயிராகப்பட்டது போக போகிறது.
ஆ
இருந்தாலும் என் தேவியாகப்பட்ட அழைத்து அவளிடத்துல ஒரு வார்த்தையாகப்பட்ட மறைமுகமாக உரைத்து விட்டு தர்மமே நீதி தர்மமே ஜெயம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற தர்மராஜன் என்று பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதனால் ஸ்ரீமந்த கண்ணன் அழைத்தார் என்று என் தேவியாகப்பட்ட சத்தியபாமா ருக்மணி இருக்கிறார்.
ஆ ஆ
இருவரும் அழைத்து வா, புறப்பட்டு உடனடியாக சென்று.
ஆகட்டும் சாமி, சென்று வாருங்கள், நான் அழைத்து வருகிறேன்.
ஆ
மாமா உஸ்மானி.
ஏய் ஏய் கிருஷ்ண வேஷக்காரா, கிருஷ்ண வேஷக்காரா, ஏய் மத்தவங்கள வாடா.
ஏ கண்ணா.
ஓய்.